வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருது மாதிரி. இன்னைக்கு இப்போ எங்க அதாவது வந்து எஸ்கே பாத்திர கடை. பாத்திர கடைனா எங்க இருக்கு அப்படின்னா அனுப்பானடி. அனுப்பானடினா கீழே அனுப்பானடி இருக்கா, மேலே அனுப்பானடி, அதாவது ஃபயர் சர்வீஸுக்கு பக்கத்தில் தாங்க எஸ்கே பாத்திர கடை, கிருத்திகா பாத்திர கடை இருக்கு. அந்த பாத்திர கடை இப்போ விசேஷம், இப்போ நம்ம மக்களுக்கு தேவைப்படுறது வந்து சுபகாரியங்கள், கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், சுபகாரியங்கள். இந்த சுபகாரியங்களுக்கும் அப்பாற்பட்டு ஒரு இரங்கல் செய்தியெல்லாம் வரும். எல்லாத்துக்குமே வந்து நம்ம எஸ்கே பாத்திர கடையில வந்து வாடகைக்கு குறைவான விலையில வந்து வாடகை கிடைக்கும். இப்போ ஓனர் எடுத்தோம்னு வைங்க, ஓனர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சேல்ஸ் பண்றதுக்கு வந்து அவங்க வந்து விஷயத்த வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பெருமையா சொல்லுவாங்க. அப்போ வேலை பார்க்குறவங்ககிட்ட வந்து கேட்டோம்னா தெரியும் ஒரு தரம் எப்படி இருக்கு அப்படின்றத கேட்போம். அவன் தம்பி இவரு தான் வந்து இந்த கடையில எஸ்கே பாத்திர கடையில வந்து வேலை பார்க்குறாப்ப. தம்பி உங்க பேரை அறிமுகப்படுத்திங்க.
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன். இப்போ இங்க எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே.
சின்ன வயசுல இருந்து வேலை, அதாவது வந்து சிறு வயசுல இருந்தே வந்து இங்க வருவாப்புல. ஸ்கூல் போயிட்டு இங்க ஃப்ரீயா இருக்கிற டைம் பார்ட் டைமா வந்து வருவாப்புல. நம்ம தம்பி வந்து இங்க இருக்கிறனால வந்து அவருக்கு தெரியும் இங்க வந்து எவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு. அப்படியே வாங்க பார்ப்போம். இது வந்து எஸ்கே கிருத்திகா பாத்திர கடை. இது வந்து எப்படின்னா ஒரு கடை உள்ள வந்து ஒரு அரங்கமே இருக்கும். மகாலுக்கு போவீங்க, அந்த மகாலில் வந்து எவ்வளவு வெளிச்சமா ஓப்பனா இருக்கும். அது இதுல வந்து மகால் மாதிரி தான் எல்லா பொருளுமே இருக்கும். அதனால வந்து உள்ள எல்லாமே நம்ம காமிப்போம். இப்போ தம்பி இங்க என்னென்ன வந்து வாடகைக்கு வந்து கொடுக்குறீங்க?
ஸ்பீக்கர்,
ஸ்பீக்கர் வந்து எதுக்கு, அதாவது மைக் செட்டு, இது எங்கே பயன்படுத்துவீங்க?
மைக் செட்,
யார் கேட்டா விசேஷமா இது என்ன விசேஷம்?
விசேஷம் விசேஷம், காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரிலாம்.
சரி, ஆ அதனால வந்து மைக் செட்டு கொடுக்குறீங்க. அடுத்து என்னென்ன உங்கள்கிட்ட எஸ்கே பாத்திர கடையில் வந்து வாடகை கொடுப்பீங்க?
Table, chair, table,
table. இந்த டேபிள் வந்து எதுக்கு பயன்படுறது?
டைனிங் டேபிள், சாப்பிடுறது,
சாப்பிட்றதுக்கு வந்து இது வந்து வாடகை கொடுக்குறீங்க. இப்போ இது வந்து என்ன பந்தல்?
பந்தல் போடும், பைப், சாமியான பந்தல், கல்யாணத்துக்கு, காது குத்து, எல்லாத்துக்கும்.
இந்த பந்தல் வந்து சரி, கல்யாணத்துக்கு கேதத்துக்கு இந்த மாதிரி வந்து உடனே கால் பண்ணால் வந்து நீங்களே வந்து கொடுத்து போட்டுருவீங்க.
ஆ
ஓகே, அடுத்து என்ன இருக்கு?
இது வந்து பட்டகம் மாதிரி தெரியுது.
வட்டை சாப்பாடு செய்கிறது.
ஓ, சாப்பாடு இது நிறையா இருக்கு. அந்த ஐட்டம் ஃபுல்லாக வந்து நிறையா இருக்கு. இது வந்து என்னன்னா ஒரு சைஸ் சொல்லுவாங்களே,
பத்து அடி, பத்து படி, அஞ்சு, இந்த மாதிரி எல்லா அனைத்து எல்லா படியும் இருக்கு.
பத்தடி வேற எல்லாம் எல்லாமே படிப்படியா எல்லா படியும் இருக்கு. இப்போ இதுல வந்து இல்லை அவங்க வந்து இப்போ கஸ்டமர் வராங்க. இப்போ வந்தோடனே வந்து கேட்குறப்ப வந்து அவங்க சைஸுக்கு கேட்பாங்களா? இது அவங்களுக்கு இப்போ காது குத்துக்கு ஒரு சைஸாக கேட்பாங்க.
ஆ அஞ்சு படி போடுற மாதிரினா இந்த மாதிரி
அஞ்சு படி போடுறது, பத்து படி, இருபது படி. இப்போ உங்களுக்கு வந்து கையஸ்ட்டு எத்தனை படி போடுறாப்புல இருக்கீங்க?
எண்பது எண்பது
எண்பது எண்பது படி இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, அடுத்து ஆ இது மேலெல்லாம் வந்து இது என்னது?
தேங்காய் திரி மிஷின், காப்பி can, டீ
டீ coffee. இது வந்து இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
தேங்காய் திரி மிஷின்,
ஓ, தேங்காய் வந்து துருவுறதா?
திருவள்ளுவர். ஆ
இப்போ தேங்காய் உடச்சு அந்த பூ பூ தேங்காய் பூ பூ இது பண்றதுனால அதை வந்து கையில இது பண்ணாம வந்து மிஷின்ல இது பண்ணிடுவாங்க.
கையில் திருவுக்கு இப்போ மிஷின். ஆ
ஓகே, அடுத்து அடுத்து வேற என்ன? அருவாமனை, மிக்சி. ஓகே, மிக்சி இருக்கு. மிக்சி வாடகைக்கு கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம்.
ஓகே, அடுத்து இதெல்லாம் இது மேலே இது இது என்ன பாத்திரம்?
இது என்ன?
இது இது என்ன பா- இது பாத்திரம்? என்ன பாத்திரம் தம்பி?
அண்டா சாப்பாடு மூடி போட்டாங்க.
அட்டாவா? என் மூடி போட்டான்ற
சாப்பாடு கீப்பாடு கொண்டு போகணும்னா
எப்படி எப்படி தம்பி?
இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் பண்றதுக்கு அது தேவைப்படும்.
ஆ சொல்லுங்க தம்பி, கரெக்டா சொல்லுங்க.
ஒரு இடத்துல இருந்து நீங்க இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு தேவைப்படும்.
இந்த அதாவது சாப்பாடு, அந்த புளிச்சோறு, அதாவது வெளியில விசேஷத்துக்கு போறவங்க வந்து
இப்போ சாப்பாடு செஞ்சு
எங்கெங்க நீங்க ஷிஃப்ட் பண்றீங்களோ இன்னொரு இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போறதுக்கு அது தேவைப்படும்.
இப்போ நம்ம செஞ்சோம்னா அதை எடுத்து வைங்க, வேற எங்கேயாச்சும் கொண்டு போகணும்னா ஈஸி.
அவங்களுக்கு தேவைப்படும். Okay, right right. அடுத்து வந்து சேரலாம் இருக்கு. இது சேர வாடகை கொடுக்குறீங்களா?
ஆ ஆமாம்.
ஆ, இது வந்து கல்யாணத்துக்கு, காதுகுத்து, கேதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ கேதத்துக்கு இப்போ ஒ- கு- இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து ஆஹ், இரவு சேர்றாங்க.
சேரத்துக்கு எல்லாத்துக்கும். ஆ
அப்போ வந்து நீங்க என்ன கால் பண்ணுவாங்களா இல்லை நேரடியாக கடைக்கு வருவாங்களா?
இல்லை ஃபோன் அடிச்சு தான் கேட்பாங்க.
ஃபோன் அடிச்சு எஸ்கே பாத்திர கடைக்கு டைரெக்டாக கால் பண்ணி பேசிடுறாங்க.
ஆ
இப்போ இது வந்து வாளி.
ஆ பரிமாறக்கு சாம்பார், ரசம்.
இப்போ பரம சாம்பார், ரசம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது ஒரே அளவு தானா இல்லை வேற வேற அளவு?
ஆஹா ஒரே ஆளுங்க.
ஒரே அளவாக தான் இது பண்றீங்க. ஒரே அளவு தானா?
ஆ அது சின்னது வேணா இருக்கு.
இப்போ இல்லையா? இப்போ சாம்பாருக்கு ரசம் இந்த மாதிரி இது பண்றதுக்கு ஒ- இது ஒரே அளவா இல்லை வேற வேற பாத்திரம் வச்சிருக்கீங்களா?
இல்லை இருக்கு ஒரே இதில் சின்னது இருக்கு.
ஒரே இது சின்னது.
சின்ன வழி வேணா சின்னது.
ஓகே. இது இதெல்லாம் வித்தியாசமா இருக்கே.
இது ஹாட் பாக்ஸ். சாப்பாடு கீப்பாடு கொண்டு போகணும்னா,
எங்க கொண்டு போவாங்க?
இப்போ பிரியாணி செஞ்சு கொண்டு போகணும்னா எங்கேயாச்சும் பக்கத்தில்.
சரி, அதுக்கு வந்து ஹாட் பாக்ஸ் அது.
ஆ ஆமாம்.
இப்போ வீட்டில் தான் ஹாட் பாக்ஸ் பார்த்துருக்கேன். எஸ்கே பாத்திர கடையில ஹாட் பாக்ஸ் பார்த்துருக்கேன், இப்போதான் பார்க்குறேன். பிரியா அதான் அதாவது வந்து இப்போ விசேஷத்துக்கே வந்து ஹாட் பாக்ஸ் கேட்குறாங்களா?
பிரியாணி சூடு ஆறாமல் இருக்கு. ஹீட்டு ரொம்ப. ஆ ஆமாம், மண்டபத்துக்கு எல்லாத்துக்கும்.
மண்டபத்துக்கே கேட்குறாங்க.
ஆமாம்.
அதாவது பிரியாணி வந்து ஆறாம இருக்கிறதுக்கு இப்போ கஷ்ட இப்போ அவங்க சொந்தக்காரங்க வந்து அஹ், வெளியூர்ல இருந்து வராங்க அப்படின்றத சூடா ஆறாம இது பண்றதுக்காங்க ஹாட் பாக்ஸு.
ஆ ஆ இதில் வந்து வச்சு சூடு ஆறாமல்
இது என்ன இது வித்தியாசமா இருக்கு.
சீரியல்
சீரியல்.
ஓ, சீரியலு எல்லாமே இருக்கு. இதெல்லாம் இப்போ பெரிய பெரிய ஹோட்டலில் பப்பே இது பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆ, பப்பே ஸ்டார்.
Buffet stall. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, மதுரையில் வந்து மேல அனுப்பானடி S K கிருத்திகா பாத்திர கடை. இந்த பாத்திர கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே அப்போ என்ன சொல்லுவோம்ல, ஏஜ் டு ஏஜ், இப்போ அப்படியே ஏ டு இஜெட்டுன்னு சொல்லுவோம். அப்போ வந்து அனைத்துமே வந்து இங்கே அடுப்புல இருந்து எல்லாமேங்க, அதாவது எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் வந்து பார்த்த லெவலில் வந்து எல்லாமே இருக்கு. வீட்டுக்கு ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சரி, எல்லா காரியத்துக்குமே வந்து S K கிருத்திகா பாத்திர கடையில் வந்து அனைத்துமே குறைந்த வாடகையில் வந்து கிடைக்கும். அடுத்து ஈஸ்வரா காமிங்க. பணியார கல்லாம் இருக்கு.
பணியார கடை.
இது வித்தியாசமா இருக்கு. இல்லை, இந்த பணியார கல் வந்து இப்போ நீங்க இப்படி இவ்வளவு சதுரமா இருக்குல்ல, இது வந்து அடுப்பு என்ன, இது தனியாக அடுப்பு இருக்கா?
ஆமாம். அது ஆ சிலிண்டரில் வச்சா போதும், மேலே போய் வச்சா போதும்.
சிலிண்டர் தானா?
இந்த வச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி வச்சு நம்ம அடுப்பை பற்ற வச்சா போதும்.
கேஸ் அடுப்புலேயே இது பண்ணிக்கலாம். ஆமாம், சரி.
மேலே நம்ம மாவு ஊற்றி.
இந்த இந்த மாதிரி விறகு அடுப்பு இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆஹா, அதுலையும் யூஸ் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
இது பண்ணிக்கலாம்.
ஆ,
அதாவது விறகு அடுப்புலையும் யூஸ் பண்ணிக்கலாமா? யூஸ் பண்ண முடியாது. என்ன? ஓ, அதாவது வந்து விறகு அடுப்புல யூஸ் பண்ண முடியாது. சிலிண்டரில் வந்து இந்த அடுப்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, தம்பி வந்து பதறாப்புல, வீடியோ பேசுறது வந்து பதறாப்புல. இது வந்து என்ன என்னென்ன அடுப்பு ஒவ்வொரு சைஸாக இருக்குமா?
டபுள் அடுப்பு அடுப்பு. ஆ,
இப்போ இதில் வந்து இப்போ இந்த அடுப்பு சைஸ் என்ன? அது
இது சைஸு டபுள் அடுப்பு.
இது டபுள் அடுப்பா இருக்கு. சரி, சிங்கிள் அடுப்பு,
இதுக்கு சின்னது வேணுன்னா எட்டாப்பு.
இது எல்லாமே இருக்கு.
என்ன?
எல்லா அடுப்புமே வந்து சிலிண்டரு.
ஆ,
இப்போ சிலிண்டர் நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆஹா, சிலிண்டர் வேணா இருக்குது.
சிலிண்டரும் தனியாக கொடுக்குறீங்களா?
அதுக்கு தனி
இதெல்லாம் ஆ ஓ, அடுப்பு வாடகைக்கு கொடுக்குறீங்க.
வீட்டடுப்பு.
வீட்டு அடுப்பு, டீ ஸ்டாலு எல்லாமே.
ஃபார்ட்டின் இட்லி பானை,
ஓ, இட்லி பானை, ரைட்டு. இட்லி இட்லி சட்டி, ரைட்டு, எல்லாமே இருக்கு.
மினி இட்லி.
Okay okay okay. அடுத்து இதெல்லாம் இந்த இதுதான்.
தாஸ்பான்.
இதில் கரண்டி எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. கரண்டி. இது வாட்டர் கேன்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்களா?
ஆ, ஆமாம்.
தண்ணி, குடிநீர்.
மண்டபத்தை கேட்பாங்க, நம்ம போய் இறக்குற மாதிரி.
இல்லைப்பா, நீங்கள் வந்து அதாவது மண்டபத்துக்கு கொடுக்குறீங்க, தனியாக வந்து வீட்டுக்கு கேட்பாங்களா, அதுக்கும் கொடுக்குறீங்க, வாட்டர் சப்ளை பண்ணுறீங்க.
ஆமாம், அதுக்கு ஆமாம்.
அதோட விலை?
இப்போ வீட்டுக்குன்னா முப்பது ரூபா,
சரி, மண்டபத்துக்கு தனியாக.
மண்டபத்துக்குன்னா மொத்தமாக தான் போய் கேனாக இருக்கும்.
ஓ, மொத்தமாக வந்து நூறு, இரநூறு, முந்நூறு இந்த மாதிரி இறக்குறீங்க.
ஆ, அந்த மாதிரி தான் கேட்பாங்க.
அது ஓகே. அதனால் மக்களை கிரைண்டரும் இருக்குது. லேடிஸ் வந்து சிரமப்பட தேவையில்ல, கிரைண்டர் இருக்குது. நீங்கள் வந்து ஆட்டணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஆட்ட தேவையில்ல. க சுவிட்சு கரண்ட்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டி கொடுத்துருவாங்க, கொடுத்துரும். அது மாதிரி வந்து எல்லாமே சுப காரியங்களுக்கோ.
இது என்ன அது?
தண்ணி கேத்தல்.
ஓ, இது இது வந்து தண்ணி கேத்தலா?
ஆ ஆமாம்.
Okay okay okay. இது வடச்சட்டி வந்து இது ஃபுல்லாக எல்லாம் பெரிய சைஸாக இருக்கு. அந்த வடச்சட்டி இதெல்லாம் இதெல்லாம்
அது சின்னது இருக்குந்தா, அது சின்னது.
இந்த இதெல்லாம் இருக்கு. ஓ, பெரிய சைஸு எல்லாமே இருக்கு.
அப்பளம் பொரிக்கிறதுனா அந்த இது.
ஓகே, எல்லாமே இருக்கு. ஆ ஓகே. இப்போ எஸ்கே பாத்திர கடையில் வந்து எல்லாமே சுப காரியங்களுக்கும் எல்லா எல்லா காரியங்களும் இப்போ சொல்லவே தேவையில்ல. நீங்கள் வந்து அலையவே தேவையில்ல. டக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா எஸ்கே கிருத்திகா பாத்திர கடை வந்துடும். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து நம்ம maruthiruvar Media யூடியூப் சேனலாக சர்ச் பண்ணீங்கனாலும் வந்துடும் எஸ்கே பாத்திர கடை. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சமூக வலைதளங்கள் எல்லாமே வந்துடும். அதனால் வந்து நீங்கள் மொபைல் இப்போ வந்து மொபைல் இல்லாத இதே இல்லை. மொபைலில் நீங்கள் தட்டுனாலே எல்லாமே வந்துடும். இப்போ டக்குன்னு ஒரு விசேஷம் வைக்கிறான், இல்லை ஒரு கேதமாயிருச்சு, அப்படியே பதற அந்த பதட்டத்தில் வந்து நம்ம அலைய தேவையில்லை. டக்குன்னு மொபைல் எடுத்தோன்னே சர்ச் பண்ணோம்னா நம்ம அனுப்பானடி மேலே அனுப்பானடி ஃபயர் சர்வீஸுக்கு பக்கத்தில் கிருத்தியா எஸ்கே பாத்திர கடை வந்து இருக்குது. அதனால் குறைந்த வாடகையில் கிடைக்கும். நீங்கள் சொல்லுங்கள் ஈஸ்வரா, உங்கள் கடையை பற்றி சும்மா சொல்லுங்கள்.
வாங்க, கம்மியாக ரேட்டில் சொல்லி கொடுப்போம்.
என்ன என்ன சொல்லி கொடுப்பீங்க? சொல்லி கொடுப்பீங்களா இல்லை கம்மியான ரேட்டு கம்மியான வாடகையில்?
கம்மியாக ரேட்.
சரி தம்பி வீடியோவுக்கு வந்து பயப்படுறாப்புல.
மக்கள் கால் பண்ணால் போதும், உடனடியாக டூ வீலர் மூலமாக வாட்டர் சப்ளை செய்து தரப்படும் எஸ்கே பாத்திரக்கடை.
எஸ்கே பாத்திர கடை ஆர்டிஸ்ட்டு இவர் தான், பார்த்துக்கோங்க. ஹரி பேர் வந்து ஹரி. எல்லாமே எஸ்கே பாத்திர கடைனா ஹரி தான். ஹரி இல்லாமல் கதை எதுவுமே ஓடாது, பார்த்துக்குங்க.